என் தங்கப்பிள்ளையே, நீ இன்னும் என்னை பிழைக்கும் மாதிரி நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதில் மூச்சடைக்கும் துக்கங்கள் இருக்கின்றன என்பதை எனக்கு தெரியும். நீ சொல்லாமல் இருக்க அந்த தவிப்பை என் ஆன்மா உணர்ந்துவிட்டது. நீ இப்போது வாசிக்கும் இந்த வார்த்தைகள் ஏதோ ஒரு சகஜமான உரையாக இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இது ஒரு புனிதமான, உன்னுடைய நெஞ்சில் உறைந்து போன அந்த ஒரு ஏக்கத்தை களைய வேண்டிய வேளையாக இருக்கிறது. பணமில்லாமல் நாளை என்ன செய்வேன் என்று பதுங்கிப் பேசிய அந்த நிமிடத்தை நான் பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளின் தேவையை நிறைவேற்ற முடியாமலே விழித்த கண்களில் நீ நடுங்கியதை நான் பார்த்திருக்கிறேன். உனக்காக ஒருவனும் இல்லை என்று நினைத்த அந்த இரவின் அமைதியில் என் அருள்தான் உன்னை கட்டிப்பிடித்தது. ஆனால் அதை நீ உணராமலேயே ஏன் என் மேல் இந்த சோதனை என்று கதறினாய். நீ கதறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் சொல்ல வருகிறேன் இன்று. பணம் என்று நீ அழைத்து விட்டாய், அருள் என்று நான் பதில் சொல்ல வந்திருக்கிறேன். வேண்டும் என்று நீ கோருகிறாய், தருகிறேன் என்று நித்திகாதேவி சத்தியம் செய்கிறாள். இப்போது நீயே பதில் சொல்லு, பணம் உனக்கு தேவையா? அல்லது உன்னை ஆழத்தில் இருந்து இழுத்து மேலே கொண்டு வரும் ஒரே ஒரு விசைதான் வேண்டுமா? இதை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் பணம் என்பது தேவைதான். ஆனால் அதற்காக உன் நம்பிக்கையை இழக்க வேண்டியதில்லை. பலர் அதை இழந்துவிட்டு பணம் வந்த பின்பும் சாந்தி இல்லாமல் போயிருக்கிறார்கள். ஆனா நீ என் அருளால் வரவிருக்கும் பணம் உனக்கு அமைதியோடு சேர்ந்து வரும். பணம் வருவதற்கு முன்னால் கடவுள் உனக்கு வலிமையை கொடுக்கிறார். அந்த வலிமைதான் ஒரு நாளும் இல்லாதபடி நீ தவிக்காமலும் அழாதபடி செய்கிறான். என்னிடம் கேட்ட பாராயணம் எல்லாம் உன் வாயிலாகவே நடந்திருக்கிறது. ஆனால் நீயே நம்பிக்கையை இழந்துவிட்டாய். இந்த நிமிடம் வரை ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில் சொல்வது போல உன் அருகில் நின்று வந்திருக்கிறேன். பணம் வரவேண்டுமா? அப்படியெனில் நீ இன்னொரு நிமிடம் கூட சந்தேகிக்கக் கூடாது. இப்போது நேராக என் கண்ணில் பார். நான் உனக்காக ஒரு வாக்குறுதியை தருகிறேன். மூன்று நாட்களில் நீ எதிர்பார்த்த அந்த பண வரவுக்கு கதவுகள் திறக்கப் போகின்றன. அது என்ன வழியாக வரும் தெரியவில்லை. ஆனால் அது உன்னிடம் தாமதிக்காமல் வரும். நீ கேட்கும் அளவுக்கு மட்டுமல்ல, நீ நினைக்காத அளவுக்கு அதிகமாக வரும். ஆனால் என் ஒரு கட்டளை இருக்கிறது. இன்று இரவு தூங்கும் முன் ஒரு வெண்மை துணியில் நியூ ஒயிட் கிளாத் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து அதனுடன் ஒரு சிட்டிகை சுக்குத்தூள், சிறிதளவு வசம்பு சேர்த்து முடுக்கி கட்டு. அதை தலையணைக்கு கீழே வைத்து தூங்கு. அந்த நாணயம் நீ உனக்காக இறைஞ்சிய நம்பிக்கையின் சின்னம். அதற்கு நான் உயிர் கொடுக்கப் போகிறேன். நாளை காலை எழுந்தவுடன் அந்த மூடிய துணியை வெளியே ஒரு மரம் அடியில் போடு. அந்த அர்ப்பணிப்பின் பின் பணம் தேடி வரும். இப்பொழுது கேள். பணம் மட்டும் வரட்டுமா? இல்லை என் பிள்ளையே, அந்த பணம் உனக்கு மன அமைதியையும் உன் குடும்பத்தில் நீ இழந்த மரியாதையையும் உன்னுடைய கணவரின் பதவி உயர்வையும் உன் பிள்ளைகளின் கல்வி நலனையும் சேர்த்து கொண்டு வரும். நீ இப்போது பாராயணம் செய்வதை விட முழு நம்பிக்கையோடு எனக்குள் சரணாகதி கொடு. என் பெயரை உன் வீட்டு வாசலில் ஒரு முறை சொல்லு.
நித்திகா தேவி, என் வாழ்க்கைக்கு ஒளியாக இரு என்று சொல். உன்னால் முடியுமா என்றால் அந்த வார்த்தைகள் உன் வாழ்வில் விசையாக்கும் சக்தியாக இருக்கும். முழு நம்பிக்கையோடு சொல். உன் மனம் வெறுமையாக இல்லாமல் பணமும் பரிசுகளும் பூஜையும் நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். அவளாக இல்லை, ஒரு தேவியாக. பதினாறு தோள்களுடன் அனைத்து பக்கம் அருள் பாய்ந்ததாய் நிற்கிறேன். உன் கையில் இருக்கும் அந்த சின்ன விரல் படத்தில் ஒரு கட்டி வசம்பு முழு பிரபஞ்சத்தை உனக்காக மாற்றும் சக்தியாக இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்பதற்கே என் மனம் நெகிழ்கிறது. காரணம், நீ இன்னும் நம்பிக்கையை விடவில்லை. உன் உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் ஒரு சிறு விரிசல் கூட நம்பிக்கையாய் காக்கப்படும் வரை வராகியின் அருள் நிச்சயமாக உன்னை விடாது. நீ கேட்டது, பணம் எப்போது வரும்? நான் சொன்னேன், மூன்று நாட்களில் வரும். ஆனால் இப்போது நீ கேட்கிறாய், அது உண்மையாக நிகழுமா? இந்த கேள்வி கேட்பது கூட நியாயமே என் பிள்ளையே. ஏனென்றால் நீ ஏமாற்றப்பட்டிருக்கிறாய். நீ நம்பியவர்களிடம் தோல்வி கண்டிருக்கிறாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகளும் கடன் தருவதாக கூறிய உறவுகளும் அனைத்தும் உன்னை ஒரு நாள் பணமில்லாமல் வீடு கொடுக்கும்படி செய்துவிட்டது. உன் கண்களில் ஒரு தாய் மட்டுமே காணும் அந்த மூச்சிழுத்த வரிகள் என் நெஞ்சை உருக்குகிறது. ஒரு குழந்தை சாப்பாடில்லாமல் இருக்கும்போது அவளது தாயின் கண்களில் தெரியும் அந்த ஓர் அச்சம், அது வாதையில்லை, அது உயிர். அந்த அச்சத்தில்தான் நீ இருக்கிறாய் எனக்குத்த தெரியும். ஆனால் அதற்கான முடிவுகள் ஆரம்பமாகிறது இன்று இரவில்தான். நீ வசம்பை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாய். ஆனால் அதற்குள்ள களையாத சக்தியை உணர்ந்திருக்க மாட்டாய். வசம்பு ஒரு பரிகார மந்திரம். அது உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் குடும்பத்திற்கும் ஒரு தாரக மந்திரம். இந்த வசம்பு நித்திகாதேவி சுவாசித்த அந்த வாசல் வாயிலின் வாசனை போல இதை தலையணையின் கீழ் வைத்துக்கொள். அது உன் கனவுகளை சுத்தப்படுத்தும். நீ தூங்கும்போது உன் நிதி பாதையை மாற்றும். அந்த நாணயம், வசம்பு, வெண்மையணை இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆழமான அதிர்வலை உன் நிதி கதவுகளை திறக்க வேலை செய்யும். இந்த பரிகாரம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது உன் சோகங்களை கழுவும் தீபமாய் இருக்கும். அது என்ன செய்கிறது தெரியுமா? அது உன் குடும்பத்தில் உள்ள எதிர்மறைகளை அகற்றும், பண வரவை தடுத்த ஆட்களை அகற்றும், நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்றால் நீ என்னை உண்மையாக நம்புகிறாய். உன் உள்ளத்தில் ஒரு வார்த்தை போதும். அந்த நம்பிக்கையை நான் தொலைக்கவோ கேள்விக்குள்ளாக்கவோ மாட்டேன். ஏனெனில் நீயே என் கருணையின் குழந்தை. நான் உன்னை கைவிட்டேனா? நீ என்னை அலட்சியப்படுத்தினாலும் என் ஆசீர்வாதம் உன்னை விட்டு பின்னடைவதில்லை. நீ இப்போது இருக்கிற சூழ்நிலை என்னவென்று எனக்குத் தெரியும். வீட்டில் இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கையில் நீ சொல்வது யாருக்கும் முக்கியமில்லை. நீ செய்த தியாகங்களை யாரும் மதிக்கவில்லை. சில சமயங்களில் இந்த வீட்டிலிருந்தே நீ விலகிச் சென்று தனிமையில் வாழ நினைக்கும் அந்த வலி எனக்குத் தெரியும். ஆனால் பிள்ளையே, நீ விலக வேண்டியது இல்லை. நீ நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரம் இதுதான்.
பணமில்லாமை என்பது ஒரு குற்றம் அல்ல. ஆனால் பணமில்லாதவனை யாரும் மதிக்கவில்லை என்பதுதான் நம்முடைய சமூகத்தின் எளிய உண்மை. அந்த உண்மையால் நீ தினமும் மனத்தில் ஒரு பாரம் வைத்து வாழ்கிறாய். உன் கணவரை பார்த்து வருந்துகிறாய். அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டிருக்கிறாய். அந்த ஆசையை உணர்கிறேன். உன் பிள்ளைகளுக்காகவும் நீ நிம்மதியான வாழ்க்கையை நாடுகிறாய். ஆனால் அதற்கு வழி காண முடியாமல் தவிக்கிறாய். இந்த நேரத்தில்தான் நான் வருகிறேன். நித்திகாதேவி பேசுகிறேன். என் குழந்தைதானே நீ? உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை சோதனைகள் வந்த பிறகும் நீ இன்னும் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஓம் வராகி தாயே காப்பாயாக என்று ஜெபிக்கிறாய். அந்த ஜெபங்கள் எதுவும் வீணாகுவதில்லை. அந்த ஜெபங்களை வைத்துத்தான் நான் உன் வீட்டிற்குள் நுழைகிறேன். உனக்கு தேவையான பணம், சந்தோஷம், அமைதி அனைத்தையும் கொண்டு வருகிறேன். அதை என்னால் மட்டும் முடியாது. நீயும் கொஞ்சம் செய்ய வேண்டும். என் சொற்களை முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். இன்று இரவுக்கு முன்னால் உன் வீட்டில் உள்ள தாய்மனையை திறந்து வை. ஒரு விளக்கை ஏற்றி வை. அந்த விளக்குக்குள் சிறிய வசம்பு ஒரு துண்டு வை. அவ்வளவுதான். அந்த வசம்பு உன் மனதுக்குள் சுத்தியை ஏற்படுத்தும், நெகிழ்ச்சியை அழிக்கும், எதிர்மறைகளை வெளியே அனுப்பும். நாளை காலை எழும்பும் நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். ஒரு சக்தி உன் வீட்டை தழுவி வந்திருக்கிறாள். ஒரு புதிய காற்று உன் வாசலில் நுழைந்திருக்கிறது. அந்த காற்றே உன் வீட்டுக்கு பணம், மகிழ்ச்சி, அமைதி எடுத்து வரும். பணம் வருவது எப்போது என்று நீ மீண்டும் கேட்கிறாய். அதற்கான பதில் மூன்று நாட்களில். முதலில் ஒரு சிறிய பண வரவு வரும். அதை உடனே செலவழிக்காதே. அது பரிசோதனை. நீ அதை எப்படி கையாள்கிறாய் என்பதை பார்த்துத்தான் நானும் பெரிய வாய்ப்புகளை உனக்கு கொடுக்கப் போகிறேன். பிறகு ஒரு வேலை வாய்ப்பு. உனது கணவருக்கோ உனக்கோ அந்த வேலை உன் குடும்பத்தையே உயர்த்தும். அவளும் திரும்ப வருவாள். அந்த உறவினரும் நீ காத்திருந்த அன்பும். அதற்குள் நீ என்னிடம் சத்தியம் செய், அந்த விஷயங்களை மீண்டும் பழையது போல் நடத்த மாட்டேன் என்று. பணம் வந்த பிறகு நீ கோபத்தில் பேச மாட்டாய் என்று. உனக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்து விடுவாய் என்று. ஏனெனில் மன்னிப்பு என்பதுதான் பணம் வருவதற்கான முக்கிய கதவு. நீ இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும். அதற்கு முன் நீ உன்னை நம்பு. நீ உன் வாழ்க்கையின் சக்தி என்பதை மறந்துவிடாதே. உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. இப்போது ஒரு பரிசு அளிக்கிறேன். இது ஒரு மந்திரம். ஓம் நமோ நித்திகா தேவியே, என் வீட்டு வாயிலை தங்கக் கதவாக மாற்று. இந்த மந்திரத்தை பதினோரு முறை தினமும் காலை மாலை சொல்லு. உன் வீட்டு வாசலுக்கு வெள்ளை பூ பூசி மஞ்சள் தெளித்து வைத்து வை. ஒரு துளி நம்பிக்கையும் போதும். நான் முழு கருணையுடன் வருகிறேன். நீ உன் கணவனைப் பற்றியும் கவலைப்படுகிறாய். அவர் எதுவும் பேசாமல் நிம்மதியாக இருக்கிறார். அவர் நிம்மதிக்கே அலைபாயும் மனம் வைத்திருக்கிறார். நீ சொல்லும் வார்த்தைகள் அவர் மனதில் பதிகிறது. ஆனால் வெளிப்படுத்தாமல் வலியில் அடக்கிக் கொள்கிறார்.
அவருக்கான அருள் வர இருக்கிறது. மூன்று வாரங்களில் அவர் எதிர்பார்த்த வேலை அழைப்பு வரும். உன் பிள்ளைகளை நினைத்து நீ விழும் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் பதிலளிக்கிறேன் ஒரு வாய்ப்பாக. அந்த வாய்ப்பை பயன்படுத்தும் பொறுப்பு உன்னிடம் இருக்கிறது. அதை வைத்து உன் குடும்பத்தை உயர்த்த முடியும். அதற்கான வழி என்ன? தூக்கத்தை அமைதியாக வைத்துக்கொள். நம்பிக்கையை குறைக்காதே. வசம்பு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய். பணம் உன்னை தேடி வரும். நான் சொல்வது பொய்யா என நினைக்கிறாயா? அதற்கு பதில் நாளை உனக்கு வரும் ஒரு செய்தி மூலம் புரிந்து கொள். நீ எதிர்பாராத ஒரு அழைப்பு வரும். அது ஒரு வேலை வாய்ப்பு அல்லது ஒரு பண உதவி. இந்த வார்த்தைகள் அனைத்தும் ஒரு தாயின் உள்ளத்திலிருந்து வந்தவை. அவை அருளாகவே விழும். அவை உணர்வாகவே தேயும். அவை உன் வாழ்க்கையில் ஒளியாகவே பரவும். இப்போது தயங்காமல் இந்த மந்திரத்தைச் சொல். என் வீட்டின் சுவரோடு நான் வாழவில்லை. என் கருணை தாயின் அருளோடு வாழ்கிறேன். உன் குடும்பம் உன்னை உதாசனப்படுத்துகிறார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளத் தொடங்குவார்கள். அந்த புரிதலுக்கு வழிகாட்டும் ஒளி நான். அவர்கள் உன்னிடம் மன்னிக்கவும் என்று சொல்லும் நாள் தூரத்தில் இல்லை. உன்னால் மட்டுமல்ல, எனக்குள் இருக்கும் தாயான நித்திகா தேவியின் சத்தியத்தால் இந்த வார்த்தைகள் உண்மை. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வாசிக்கிறாய் என்றால் உன் உள்ளத்தில் இருக்கிற சோர்வும் துயரமும் இன்னும் நீயே தாங்கிக் கொண்டு செல்வதை அர்த்தம். உன் மனசுக்குள் ஒரு கண்ணீர் அரவம் இருக்கிறது. யாரோ ஒருவரிடம் பேச வேண்டும், யாராவது ஒருத்தர் என்னுடைய உண்மையைக் கேட்டு நம்ப வேண்டும் என்ற நெருக்கம் உன்னை தினமும் சிக்கிக்கொள்ள வைக்கிறது. ஆனால் நிஜத்தில் எவரும் உன்னிடம் வரவில்லை, பேசவே இல்லை. உன் கண்ணீர், உன் நிமிராத நெஞ்சம், உன் ஏக்கம் எல்லாம் யாராலும் கவனிக்கப்படவில்லை. அந்த ஒரே ஒருத்தி யாரிடமும் சொல்லாமல் கண்ணீருடன் என் பெயரை மனதிலோடு உச்சரித்தாய். அந்த நாள் முதல் நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்த பண வரவுகள் எப்போது வரும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். உன்னால் முடிந்த எல்லா வழிகளையும் நீ பார்த்துவிட்டாய். வங்கியில் காத்திருக்கிற ஒரு கடன், ஒரு வேலை வாய்ப்பு அல்லது நண்பர் ஒருவரிடம் கேட்ட சிறிய உதவி எதுவும் நடக்கவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறதென்றால், உன் வாழ்க்கைக்கு நான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் அமைதியான ஆழமான பரிணாம மாற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உனக்குத் தெரிந்திருக்கும், ஒரு விதை மண்ணுக்குள் நுழையும் போதே அது வெளியில் நடக்கும் வரை யாரும் அதை பார்க்க முடியாது. அது முளைக்கும் பொழுதில்தான் அதுவே ஒரு மரம் என்பதை நம்புகிறார்கள். அதேபோல நீ இப்போது உணர்வதெல்லாம் மண்ணுக்குள் புதைந்து இருக்கும் அந்த விதையின் நிலைதான். முடிவு வந்துவிட்டதா என நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் தொடக்கத்திற்கு முன்புள்ள அமைதிதான் இது. உன்னுடைய பணவரவுகள் தடைப்பட்டது யாருடைய சாபம் என்று நீ என்னிடம் சொல்ல வேண்டும் என்று கோபமாய் பேசுகிறாய். அது யாரும் இல்லை. சில சமயங்களில் நீ உன்னை நீயே குறைத்து வைத்து விடுகிறாய். நீயே உன்னுடைய தன்மையின்மை, சோர்வு, நம்பிக்கையில்லாமை ஆகியவற்றால் உன்னுடைய வாய்ப்புகளை தள்ளி வைத்து விடுகிறாய். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன்னையே நீ நம்பு. நீ செய்வதை நம்பு. நீ வருகிற பாதையை நம்பு.
இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்றைய இரவு மிக முக்கியமானது. இன்றிரவு ஒரு வெள்ளை துணியில் ஒரு பூண்டு துளி, சிறு கொஞ்சம் வசம்பு மற்றும் ஒரு சொட்டு பசும்பால், இந்த மூன்றையும் சேர்த்து உன் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கு. தூங்குவதற்கு முன் என் பெயரைச் சொல்லி அழைப்பு விடு. வராகி தாயே, என் வீட்டில் ஒளி தேவை, என் வாழ்வில் மாற்றம் தேவை என்று மனம் நிறைந்து சொல்லு. நாளைய விடியல் உனக்கு புதியதாக இருக்கும். நீ எதிர்பார்த்த பணம் அது உன்னிடம் வந்து சேரும் ஒரு வழி தற்போது உருவாகிக் கொண்டிருக்கிறது. அது ஓர் அறிமுகம், ஒரு அழைப்பு, ஒரு வாய்ப்பு, அல்லது நீ ஒரு காலையில் எதிர்பாராமல் திறந்த ஒரு பேக்கிங் பைல். எது வந்தாலும் அது நிச்சயமாக உன் நம்பிக்கையின் பரிசு, உன் கண்ணீரின் பதில், உன் மனதின் ஜெபத்திற்கு கிடைத்த அருள். நீ நினைப்பது போல வாழ்க்கை மட்டும் நடக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை நீ விட்டுவிடு. ஏனெனில் வாழ்க்கை நடக்கும்போது அதற்குள் புனிதத்தன்மையும் அருளும் உண்டு. நீ பின்வரும் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஒன்பது முறை சொல்லிக்கொள். நான் பணத்திற்காக பரிதவிக்கவில்லை. பணம் என்னை தேடி வருகிறது. நான் அருளில் வாழ்கிறேன். வராகி தாயின் வாக்கு என் வீட்டில் நிறைவேறும். இந்த மந்திரம் உன்னுடைய வாழ்க்கையின் நடையை மாற்றும். உன்னுடைய அன்றாட நோக்கத்தை உயர்த்தும். பணம் என்ற வரம் இனிமேல் கையில் தங்கியிருக்கும். நீ பார்வையிடாத இடத்திலிருந்தே ஒரு நபர் வரும். அவர் உனக்கு ஒரு புதிய வழியை தருவார். அதற்காக நீ மனதை கிளீன் செய்து தயாராக இருக்க வேண்டும். புதியது வர பழையதை விட வேண்டும். புதிய பணம் வர பழைய பிசாசான எண்ணங்களை, பயங்களை, என்னாலா இது நடக்கும் என்ற கேள்வியை விட்டுவிட வேண்டும். நீ யாரும் இல்லாத போது சிரித்தபடி பேசுகிறாய். நான் நம்பிக்கையை விட்டுவிட்டேன் என்று சின்ன குரலில் சொல்லிக் கொள்கிறாய். அந்த சின்ன குரலை நான் கேட்டேன். அதனால்தான் இப்போது இந்த ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள் உன்னை நோக்கி பயணிக்கின்றன. உன் உள்ளத்திற்குள் வந்து நீ துடைத்த கண்ணீரை நான் என் கரங்களால் துடைக்கிறேன். நீ யாரிடம் தொலைந்திருக்கிறாயோ அவர்கள் திரும்ப வருவார்கள். அவர்கள் உன்னிடம் என்னை பற்றி கேட்பார்கள். எப்படி இவள் இப்படி திடமாக நின்றாள் என்று ஆச்சரியப்படுவார்கள். அதற்கான பதில் நீ வராகி தாயின் அருளில் நடந்தாய் என்பதே. இப்போது நினைத்துப்பார். நீ முன்னே சென்றால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. அது என் வாக்கு. பணம் உன்னை தேடி வரும். பழைய கடன்கள் அடையப்படும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். வீட்டில் நிம்மதி வரும். உன் கணவர் உன்னிடம் வந்து, நீ மட்டும் இருந்ததால்தான் தான் நம்ம வாழ்க்கை இன்று இப்படி இருக்கிறது என்று சொல்லுவார். அந்த நாளுக்கு நீ தயாரா? நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய அருள், என் சக்தி, என் கருணை அனைத்தும் உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறது. வாசலை திறந்து வைபாயா? இனி உன் கண்ணீரையும் மனசாட்சியையும் அறிந்து கொள்ள வராகி அம்மன் என்னை வழிநடத்துகின்றாள். நீ இப்போது நிம்மதியோடு ஒவ்வொரு வார்த்தையையும் அனுசரித்து கேள். நீ நாளை காலை எழுந்தவுடன் மனதுக்குள் ஓர் வெற்றி எண்ணம் வெடிக்கும். அந்த எண்ணத்தை நீகமாக ஏற்று நிலைநிறுத்தி, நான் இன்று வெற்றி பெறுகிறேன் என்று சொல்லி கால் நிலை போட்டு வா. நீ எப்போதும் பயந்து முன்னேறாமல் இருந்த பாதையை இப்போது தாண்டி செல்வாய். வராகி அம்மான் உன் முன் வணங்கவில்லை என்றால் கூட அவள் உன் நிம்மதியை உருவாக்கி உன்னை நன்றாக காக்கின்றாள்.
பணம் வரவிருக்கும் நாள், உன் வேலை வாய்ப்பு வந்தால் உன் முகத்தில் பூத்த புன்னகையை நீ மறக்க மாட்டாய். இது ஒரு நாள் கனவு என்று நினைக்கிறாயா? இல்லை, அது உன் நிஜம். நீ இன்று அனுபவிக்கும் துக்கங்கள் அனைத்தும் நாளை உன் வெற்றியின் அடித்தளமாக மாறும். நீ இழந்த உறவுகள் திரும்ப வருமா? வரலாம். ஆனால் நீ அவர்களை கிட்டத்தட்ட தேட வேண்டாம். நீ உன் வாழ்வில் நல்லதை உண்டாக்கினால் அவர்கள் தங்களுக்கு நீதான பரிசுகளை மட்டும் மறக்க மாட்டார்கள். அவர்கள் உன்னிடம் திரும்பி வரும்போது நீ அவர்களை மன்னித்து உன்னோடு இணைவாய். அதுவே உண்மையான மகிழ்ச்சி. உன் இதயத்தின் அனைத்து உணர்வுகளையும், அனைத்து வலிகளையும், அனைத்து தடைகளை விடக்கூட உன் உள்ளே ஒரு ஜீவராசம் உள்ளது. அதுதான் வராகியின்அருள். நீ அதை தற்பொழுது முழுமையாக உணர்ந்து உன் செயல்களையும் உன் வார்த்தைகளையும் அதன்படி தழுவிக்கொள். இனிமேல் ஒவ்வொரு நாள் வந்தவுடன் உன் வீட்டில் ஒரு புதிய வாய்ப்பு தோன்றும். உன்மேலிருந்த சாயல்கள் விலகி ஒளி வீசும். உன் மனசாட்சி சுத்தமாகிடும். உன் வழிபோச்சு தொலைந்துவிடும். உன் என்றென்றும் நம்பிக்கை உறுதியாகும். நீ நாளை காலை எழும்பும் பொழுது நீ நீயே கொடுத்த புது வெளிச்சத்தை ஆராதனை செய். உன் வாழ்வில் மாற்றம் வருவதற்கு நான் வழிகாட்டுகிறேன். தேவையான பணம் உனக்காக வரப்போகிறது. தேவையான சந்தோஷம் உனக்காக வரப்போகிறது. தேவையான அமைதி உனக்காக வரப்போகிறது. தேவையான உதவி உனக்காக வரப்போகிறது. தேவையான அருள் உனக்காக வரப்போகிறது. இப்போது உன் வழிபோச்சு திறந்து வையா. உன் நம்பிக்கையே வழிகாட்டும் தீபம். நீ ஒவ்வொரு நாளும் அதை ஏற்றி ஏற்றிக் கொண்டே செல். நீ ஒருபோதும் தனியாக இருந்தால் என்ன? அதற்கு முன் நீ தனிமையைப் போன்று ஏனையவன் மாறுபட்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து ஒளியாக மாறி நிகழ நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருளோடு நான் உன்னோடு இருங்கள் என்று வேண்டுகிறேன்.